Hi from K G S Tex. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி வேரி சாரீஸ் தாங்க. அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சேரீ வந்து கொடுத்துட்டு போகிறோம். சிங்கிள் சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலர் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வாண்டடாக மோஸ்ட் வாண்டடாக கேட்டுட்டு இருக்கிற இந்த சிங்கிள் கலர் மட்டும் இப்போ கொண்டு வந்திருக்கோம். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் ரெடி ஸ்டாக் வரப்போகுது நம்ம கஸ்டமருக்கு. இந்த வீடியோவுக்கு பா முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சேரீயோட original pictures, photos, model video எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் சேரீ புக் பண்ணிக்கலாம். இந்த சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இப்போ சேரீ டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சேரீ டபுள் சைடுமே இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். சேரீயோட முந்தி சேரீயோட முந்தி டிசைன் இது. சேரீயோட முந்தி டிசைன் வந்து கான்ட்ராஸ்ட் கிராண்டு பல்லு இதுதான். முந்தி டிசைன் பாருங்கள். இதுதான் சேரீயோட முந்தி டிசைனு. பல்லு இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸுமே டிசைன்ஸ் வந்துருங்க. இது ப்ளவுஸ் டிசைன். சேம் பல்லு டிசைன் என்னவோ அதே டிசைன் உங்களுக்கு ப்ளவுஸுக்கும் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வந்துடும். இதோட மாடல் பிக்சர்ஸு, வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்துட்டு அப்டேட் பண்ணுவாங்க. கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பிக்சர்ஸ், மாடல்ஸ், வீடியோ எல்லாமே வந்து பார்த்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஆன்லைன் பேமெண்ட் தாங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். நம்ம குரூப்பை இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா.